Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி பகுதிகளில் சுற்றித் திரியும் மாடுகளை தொழுவத்தில் கட்டக்கூறிய அதிமுக கவுன்சிலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மாட்டு உரிமையாளர், மேலும் சாலைகளில் கார்களை நிறுத்தி விடுவதால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாகவும் காவல் நிலையத்தில் புகார் கோட்டார் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி 25வது வார்டுக்கு உட்பட்ட ஆராட்டு ரோடு சாலையில் வாகனங்களை அப்பகுதியில் உள்ளவர்கள் நிறுத்தி விடுவதால் அங்கு தூய்மை பணி மேற்கொள்ள வரும் வாகனங்களில் செல்ல முடியாமல் இடையூறு ஏற்பட்டு வருகிறது. இதுகுறித்து அப்பகுதி அதிமுக கவுன்சிலர் அக்ஷயா கண்ணன் மாநகராட்சி அதிகாரிகளிடமும் காவல்துறையினும் புகார் மனு அளித்துள்ளார். இந்நிலையில் மேலும் அப்பகுதியில் காட்வின் என்ற நபர் 50 மைனஸ்க்கும் மேற்பட்ட மாடுகளை வளர்த்து வருகிறார். அவர் அந்த மாடுகளை மேய்ச்சலுக்காக எப்போதும் சாலையில் திரிய விடுவதால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டு வருகிறது. மேலும் மாடுகளால் விபரீதம் ஏற்படாததற்கு முன்பு அவற்றை சாலைகளில் விடக்கூடாது என அப்பகுதி அதிமுக கவுன்சிலர் ஷுட் அக்ஷயா கண்ணன் கூறியுள்ளார். மேலும் மாநகராட்சி குப்பை அள்ளும் வாகனம் செல்ல முடியாமல் இடையூறாக அப்பகுதியில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போது கவுன்சிலர் அக்ஷயா கண்ணனை காட்வின் என்பவர் கம்பு கொண்டு தாக்க முயன்றுள்ளார். அப்போது இரண்டு மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் அதை பிடுங்கினர். அந்த வீடியோ காட்சி ஆனது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இதுகுறித்து போலீசார் விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். மாடுகளால் விபத்து ஏற்பட்டாலோ மாடுகளால் இடையூறு ஏற்பட்டால் அதை உரிமையாளரிடம் வசூலிக்க வேண்டும் என நீதிமன்றமே கூறியுள்ளது. இந்நிலையில் இதுபோன்ற மாடுகளை சாலைகளில் திரிய விடுவது குற்றம் என போலீசார் எச்சரித்துள்ளனர். இது குறித்து விசாரணையையும் மேற்கொண்டு வருகின்றனர்.